ஐந்து கரத்தவனை போற்று ஆணை முகத்தானை போற்று மூசிக வாகனனை போற்று மூலப்பரம்பொருளை போற்று சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவேசரன் இணையத்தாள் இணை வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான குரு பயிற்சி பலன் வர மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு ரிஷபராசிகளுக்கு பயிற்சியாகி மே மிதுன ராசிக்கு போறாரு திருக்கணித பஞ்சாங்கப்படி இது எப்படி இருக்க போது கன்னிராசிக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் இது வரைக்கும் பாகிஸ்தானத்துலேருந்து உங்களோட ராசியவே பார்வையில் வச்சிருந்த குரு பகவான் இப்ப ஆகி பத்தாம் இடத்துக்கு வராரு அவர் யார் அப்படின்னா ஏழாம் வீட்டுக்கும் நாலாம் வீட்டுக்கும் அதிபதி சரி பத்தில் குரு இருந்தாக்கா ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்களே அந்தனன் இருக்க அவகீர்த்தி மத்த உண்டுன்னு சொல்லுவாங்களே அப்போ ராசிக்கு பத்தில் இருந்தா குரு பதவியை பறிச்சுக்கிடுமா ஆஹ் கெடுதலை செஞ்சிருமா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் ஜோதிடத்துல உண்டு ஆனா பத்தில் குரு நின்றாலும் அவரோட பார்வையோட தீட்சணியங்கிறது ரொம்ப முக்கியம் எப்பவுமே குரு நின்ற வீட்டை விட பார்க்கும் வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்படையும் அப்படிங்கறத நம்ம உறுதியை சொல்லலாம் அப்ப பத்தாம் வீட்டில் நிற்கிற குரு உங்களோட ரெண்டாம் வீட்டை பார்க்கறாரு தான குடும்பம் வாக்கு ஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டை வருமானத்தை தரக்கூடிய வீட்டை பார்க்குறாரு அப்ப வருமானம் சீராகும் குடும்பத்துல அமைதி நிலவும் அப்படிங்கிறத சொல்ல எதிர்பார்க்கலாம் ரெண்டாம் வீடு பேச்சை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்ப அவங்க பேச்சில் தெளிவும் அழகும் பிறக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சரி நாலாம் வீடுன்னு சொல்லக்கூடிய வண்டி வீடு வாகனம் சொத்து இது தொடர்பான விஷயங்கள்ல அடையணும் ஏன் நாலாம் வீட்டை உரு தாயாரோட உடல்நிலை மேன்மை அடையணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்ல இல்லை சிரமத்தில் இருக்காங்கன்னா அப்ப இந்த குருவோட பார்வை வந்து மெடிக்கல் சப்போர்ட் அதிகப்படும் உங்களுக்கு அந்த விஷயத்துலேருந்து வெளியே வரதுக்கு ஹெல்ப் பண்ணும் வீடு இருக்கீங்க இல்லை இடம் வாங்கணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க இல்லை வண்டியை மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க இல்லை புது வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா முயற்சிகளுக்கும் இந்த குரு பார்வை கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் சரி ஆறாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களோட கும்பராசிய தன்னோட ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிற கூடிய பாக்கிய பார்வையை பார்க்குறாரு இது என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னா தாய் வழி சொந்தங்களால் நன்மைகளை தரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா வேலையில் ரொம்ப நாளாக உழைச்சிட்டு இருக்கீங்க அதில் முன்னேற்றமே இல்லை அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை எனக்கு வேலையே இல்லையா சும்மா இருக்கிறேன் அப்படின்னாக்கா வேலை கிடைக்கிறதுக்கான வழிகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி வந்து பத்தில் இருந்து படக்கூடிய இடத்துக்கு சிறப்பை தரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை பத்தாம் இடங்கிறது ஒரு சிறப்பான இடம் இல்லை அப்படிங்கிறது உண்மைதான் ஏன்னா ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை கொண்டு போய் ஐபிஎஸ் அதிகாரியாக உட்கார வச்ச மாதிரி அப்போ அது செகண்ட் ரேங்கில் தான் இருக்கும் குரு வந்து ஒரு முழுமை சுப கிரகம் அது இருக்கும் இருக்கும்போது சிறப்பு கேந்திரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கிரேடு கீழே தான் பட் இருந்தாலும் அதோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த பார்வைப்படக்கூடிய இடத்தின் மூலம் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தில் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் வருமானத்துக்கும் குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியான சூழ்நிலைகளும் நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிறதும் நாலாம் வீட்டை குரூப் ஆகிறதுனாலும் தனது சொந்த வீடான நாலாம் வீட்டை அந்த கிரகமே தன் வீட்டை தான் வீட்டை தானே பார்க்கறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக சிறப்பான ஒரு அமைப்பு இப்போ அதனாலையும் வண்டி வீடு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும் போகிறதும் ஆராமிட்ட குரு அவங்களோட ராசிக்கு ஆராமிட்ட குரு ஆகுறதுனால வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை முன்னேற்றம் ஏற்படும்ங்கிறதும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் சொந்த தொழில் செஞ்சிகிட்டு இருக்கவங்க மட்டும் தொழிலில் ஒரு சில சிரமங்கள் அதாவது பணம் கொடுக்கல வாங்க விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துவிட்டா போதும் மற்றபடி தண்ணீர் ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இந்த குரு பயிற்சி வந்து அற்புதமான ஒரு காலம் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று இல்லை நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் பாட நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன் நன்றி வணக்கம்